Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து ஒரு harvesting video தான் பார்க்கலாம். நான் வந்து மஞ்சள் நட்டு ஒரு சிக்ஸ் மந்த் கிட்ட ஆயிருக்கு. இப்போ இது வந்து உள்ள மஞ்சள் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் செடிங்க வந்து காஞ்சிருக்கு, இன்னும் கொஞ்சம் செடிங்க வந்து காயாமையும் இருக்குது. ஸ்மெல்லு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. இப்போ இதுக்குள்ளே வந்து மஞ்சள் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம வந்து பிடுங்கி பார்க்கலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்து மஞ்சள் இருக்குது. இப்போ நம்ம வந்து கீழே கொட்டிட்டு நம்ம வந்து உள்ளே எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். எல்லா மஞ்சள் செடியும் நான் வந்து பிடுங்கிடுறேன். நான் வந்து தண்ணி எதுவும் ஊற்றாம தான் வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றினோன்னா நம்மளுக்கு வந்து கைக்கெல்லாம் மண் நல்லா ஒட்டிக்கும். கொஞ்சம் வந்து மஞ்சள் எடுக்க கஷ்டமாக இருக்கும். அதனால பார்த்திங்கன்னா உள்ளே ஈரமாக இருக்கும், மேலே பார்க்குறது கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்குது. இந்த செடி பிடுங்கும் போதே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்மெல்லு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மஞ்சள் ஸ்மெல்லு பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், மஞ்சள் வச்சுருக்கு. பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு. இப்போ இந்த டப்பில் இருக்கிற மண்ணெல்லாம் கீழே கொட்டிட்டு நம்மளுக்கு வந்து மஞ்சள் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ இதெல்லாம் எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். இதை இப்போ கீழே வந்து கொட்டிக்கிறேன். கீழே கொட்ட கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. சரி குத்தி பார்க்கலாம், குத்திட்டு அப்புறமா வேணும்னா நம்ம வந்து எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி குத்திட்டு இருக்கிறேன். ஆனால் கட்டியாக இருக்குது. கொஞ்சம் தண்ணி வந்து நல்லா காஞ்சி போயிருக்கு, தண்ணி இல்லாதனால. இதை வந்து கீழே வந்து கவுத்திடுறேன் நான். கவுத்திட்டு தட்டிட்டு எடுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நான் கவுத்திட்டேன். இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா மஞ்சள் இருக்குது, நம்ம எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட முன்னாடியே நான் வந்து மஞ்சள் எடுத்து இருந்திருக்கணும். ரொம்ப லேட் ஆயிடுச்சு இப்போவே. பார்க்கலாம் இதுக்குள்ளே எப்படி இருக்குது மஞ்சள்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப ஹாப்பி. நான் வந்து சின்ன ஒரு குட்டி மஞ்சள் தான் வச்சேன். எனக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து ஒரு நூறு கிராம் அந்த அளவுக்கு எனக்கு மஞ்சள் வந்து கிடச்சிச்சு. பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இங்கே என்ன செடிங்க வச்சாலும் எலிங்க வந்து சாப்பிட்டுடும். அதனால் வந்து எந்த செடியும் நான் என்னால் வைக்க முடியல. மிளகா செடி செடியை பிடுங்கிட்டு போயிடுது. அதனால் எதுவுமே வைக்க முடியல. ஆனால் இந்த மஞ்சள் தான் தப்பி வந்து வளர்ந்துருக்கு. இஞ்சி வச்சாலும் என்ன வச்சாலுமே பார்த்திங்கன்னா செடிங்களே இருக்கிறதில்ல, எல்லாமே வந்து சாப்பிட்டுட்டு போயிடுது. காலையில் பார்க்குற மாதிரி இருக்கும், அப்புறமா ஈவினிங் வந்து பார்த்தா இருக்கவே இருக்காது. இது பாருங்கள், இந்த மாதிரி மஞ்சள் வந்து இன்னும் கொஞ்சம் முன்னாடியே வந்து நான் பிச்சு இருந்திருக்கணும். அதில் பார்த்திங்கன்னா எல்லாம் மண்ணே சாப்பிட்டுட்டு இருக்குது மஞ்சள் வந்து. இப்போ இன்னும் கொஞ்சம் கூட மஞ்சள் இருக்குது, அதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மஞ்சளில் உங்களுக்கு ஏதாச்சும் ரெசிபியோ ஏதாச்சும் தெரியும்னா நீங்கள் சொல்லுங்கள், நானும் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், எல்லாமே வந்து செத்து போயிருக்கு. மஞ்சள் எல்லாமே பார்த்திங்கன்னா மண்ணே சாப்பிட்டுட்டு இருக்குது. இன்னும் கூட கொஞ்சம் முன்னாடியே வந்து நான் வந்து பறிச்சிருக்கணும் போல் இருக்குது. பாப்பா பார்த்திங்கன்னா மண்ணில் விளையாடிட்டு இருக்காங்க ஜாலியாக. மண் வீட்டு முன்னாடி போட்டதுமே அவளுக்கு ரொம்ப குஷி ஆயிடுச்சு.
இந்த மஞ்சள் பார்த்திங்கன்னா காய வச்சு நான் வந்து பவுடர் பண்ணி வச்சுக்கலான்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பசங்களுக்கு எப்போச்சும் சளி பிடிக்கும் போது நம்ம வந்து பாலில் போட்டு கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு வந்து ரொம்ப நேச்சுரலாக இருக்கும். கடையில் இருக்கிற மஞ்சளில் பார்த்திங்கன்னா கெமிக்கல் ஏதாச்சும் இருக்கும். முன்னெல்லாம் மஞ்சள் பார்த்திங்கன்னா கையில் ஒட்டும், அவ்வளோதான். சோப் போட்டு கழுவுனாலோ இல்லைன்னா நார்மலாக வாஷ் பண்ணாலோ க்ளீன் ஆகிடும் கையை. இப்போல்லாம் அந்த மாதிரி கையில் ஒட்டுச்சுன்னா திட்டு திட்டாக இருக்குது. அதில் ஏதாச்சும் கெமிக்கல் கண்டிப்பாக ஆட் பண்ணுவாங்க. அதனால தான் நம்ம வந்து சோப் போட்டு கழுவுனா கூட ஒரு மாதிரி திட்டு திட்டாகவே இருக்குது. இது எவ்வளோ பேர் ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்ட்டு நீங்கள் வந்து கமெண்ட்டில் எனக்கு கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மஞ்சளில் பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சமாக தான் கிடச்சிச்சு. இன்னும் கொஞ்சம் முன்னாடியே நான் வந்து பறிச்சிருக்கணும் போல் இருக்குது, எனக்கு தெரியல. பாதி வந்து மண்ணே சாப்பிட்டுட்டு இருக்குது. இல்லைன்னா ஒரு ஆஃப் கிலோ காய்ச்சி எனக்கு மஞ்சள் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், எல்லாமே மண்ணே சாப்பிட்டுட்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தாய் மஞ்சள் மட்டும்தான் எனக்கு கிடச்சிச்சு. இதுக்கு சுற்றி இருந்த மஞ்சள் எல்லாமே காலி, எல்லாமே மண் சாப்பிட்டுட்டு இருக்குது. இந்த தாய் மஞ்சள் மட்டும்தான் எனக்கு கிடச்சிச்சு. இந்த தாய் மஞ்சள் பார்த்திங்கன்னா ஃபேஸ்க்கு வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி ராவாக போடுறத விட நீங்கள் வந்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு கல் மேலே தேய்ச்சிட்டு நீங்கள் வந்து மூஞ்சிக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஃபேஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தாய் மஞ்சளை நம்ம வந்து தேய்ச்சி குளிக்கும்போது. இதெல்லாமே குட்டி குட்டியாக இருந்துச்சு, கொஞ்சம் கெட்டு போயிருக்கிறதுல எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து துளிர் வைக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி, இதெல்லாம் வேஸ்ட்டு தானே, திரும்ப நம்ம வந்து மண்ணிலே வந்து ஊனி வைக்கலான்னு சொல்லிட்டு நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இது எல்லாமே பார்த்திங்கன்னா மண்ணிலே நம்ம வந்து ஊனி வச்சுக்கலாம். சப்போஸ் இதுலேருந்து செடி வருமானு சொல்லிட்டு பார்க்கலாம். எப்படியும் எடுத்து வெளியில் தான் வேஸ்ட்டாக தான் நம்ம விசாட்ட போகிறோம். சரி, மண்ணிலையாச்சும் வச்சு பார்க்கலாம் வருதா செடி அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அம்மா பார்த்திங்கன்னா நெய் காய்ச்சும் போது பார்த்திங்கன்னா இந்த இடம் மஞ்சளோட இலை போட்டு தான் நெய் காய்ச்சுவாங்க. ரொம்ப வந்து மணமாக இருக்கும். நான் ஃபோன்லெல்லாம் பார்த்துருக்கேன், முருங்கை இலை போட்டு தான் வந்து நெய் காய்ச்சுவாங்க. என்னோடய அம்மா பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து இந்த மஞ்சள் இலை இன்னொரு ரெண்டு மூணு இலையெல்லாம் வச்சுருக்காங்க ஊரில், அதெல்லாம் போட்டு தான் நெய் காய்ச்சுவாங்க. ரொம்ப சூப்பராக மணல் மணலாக இருக்கும். அந்த நெய் காய்ச்சினா லாஸ்ட்டில் பார்த்திங்கன்னா ராகி மாவு சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ணி தருவாங்க. அது வந்து நெய் மாவுன்னு சொல்லிட்டு தருவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போல்லாம் அது கிடைக்கிறதும் இல்லை, நான் பார்க்குறதும் இல்லை. அந்த சட்டியில் பார்த்திங்கன்னா நெய் காய்ச்சும் போது அதோட பெரட்டி தருவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நான் எல்லா மஞ்சளும் இது கூட பார்த்திங்கன்னா ஊனி விட்டுருக்கேன். இப்போ வந்து தண்ணி ஊற்றிட்டு இருக்கேன். இதில் செடி வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். பாப்பாவும் கொஞ்சம் ஏதோ ஹெல்ப் பண்ணாங்க, தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஊற்றிட்டு இருந்தாங்க. ரொம்ப ஜாலியாக வந்து அவங்களும் ஃபீல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி மண்ணில் விளையாடுறதுக்குன்னா யாருக்கு தான் பிடிக்காது, எல்லாருக்குமே தான் பிடிக்கும். நான் வந்து சக்கரவள்ளி கிழங்கு ஒரு செடி கொஞ்சமாக இருந்துச்சுன்னுட்டு இதில் வந்து ஊனி விட்டுருக்கேன். சும்மா ப்ளைனாக இருக்குன்னா யாராச்சும் தோண்டிடுவாங்க. இந்த மாதிரி செடி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா யாரும் தோண்ட மாட்டாங்க. அப்போ தான் மஞ்சள் எல்லாமே வந்து செடி வருமா வராதான்னு தெரியும். அப்புறமா குட்டி ஆலோவேரா செடி இருந்துச்சு, அதையும் இது கூட நட்டு விட்டுருக்கேன். பார்க்கலாம் இந்த எந்த அளவுக்கு இது வந்து வளருதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மஞ்சளில் உங்களுக்கு ஏதாச்சும் ரெசிபிஸ் இருந்துச்சுன்னா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
ஊரில் பார்த்திங்கன்னா என்னோடய பெரியப்பா பார்த்திங்கன்னா மஞ்சள் தோட்டமே வச்சுருப்பாங்க. அவங்கக்கிட்ட தான் நான் வந்து பார்த்து கற்றுக்கிட்டேன். இது வந்து மஞ்சள் வேக வச்சு குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிவிட்டு வெயிலில் நல்லா காய வச்சுட்டு பவுடர் பண்ணி அவங்க வந்து சேல் பண்ணுவாங்க. என்னோடய அம்மாலாம் அந்த மஞ்சள் தான் வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்குறேன். பாய்.